Captain Vijayakanth இன் மனைவி திருமதி பிரேமலதா பிறந்து வளர்ந்த வீட்டை தேடிதான் இந்த பயணம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருகே உள்ள செம்பேடு கிராமம்தான் திருமதி பிரேமலதாவின் பூர்வீக ஊர். பிரேமலதா Vijayakanth பிறந்து வளர்ந்த ஊர் அழகான செழிப்பான கிராமமாக காட்சியளிக்கிறது. இதுதான் திருமதி பிரேமலதா பிறந்து வளர்ந்த பூர்வீக வீடு, captain Vijayakanth இன் மாமியார் வீடு. captain Vijayakanth இந்த குடியாத்தம் அருகே உள்ள இந்த கிராமத்திற்கு வந்து பெண் கட்டியது எப்படி, பிரேமலதாவின் குடும்பத்தார் எப்படி இருக்கிறார்கள், அவர்களின் தொழில் என்ன, பிரேமலதா எங்கு படித்தார், என்ன படித்தார் உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இப்போது captain Vijayakanth இன் மாமியார் வீடான இந்த வீட்டின் உள்ளே போய் பிரேமலதாவின் சகோதரர் மற்றும் அவரது குடும்பத்தாரிடம் பேசலாம். வெளியே நின்று கொண்டிருப்பவர்தான் பிரேமலதாவின் சகோதரர், அதாவது பெரியப்பா மகன். பிரேமலதாவின் குடும்பத்தாரும் அவரது பெரியப்பாக்களின் குடும்பத்தாரும் கூட்டு குடும்பமாக இந்த வீட்டில் வாழ்ந்து வந்துள்ளனர்.
நீங்கள் உங்கள் பேர் என்னண்ணா?
ரமேஷ்.
ரமேஷ். பிரேமலதா மேடமுக்கு நீங்கள் அண்ணாவா தம்பியா?
தம்பி. தம்பி.
தம்பி.
ஆமாம்.
பிரேமலதா மேடமோட பெரியப்பா மகன் நீங்கள் இல்லையா?
ஆமாம், ஆமாம், பெரியப்பா மகன்.
உங்கள் அப்பா பேருனா?
கோவிந்தசாமி நாயுடு.
கோவிந்தசாமி நாயுடு. சரி. உங்கள் அப்பா, பிரேமலதா மேடமோட அப்பா எல்லாமே இந்த வீட்டில் தான்?
ஆமாம், எல்லாம் இந்த வீட்டில் எல்லாம் கூட்டு குடும்பம் எல்லாம் இங்கே இருந்தாங்க.
எல்லாம் ஒன்றா கூட்டு குடும்பம்.
எல்லாம் எல்லாம் ஒரே எல்லாம்.
எல்லாரும் என்ன படித்தாங்க அவங்க?
அவங்க பிஏ படித்தாங்க.
பிஏ.
பிஏ.
என்ன?
பிரேமலதா மேடமோட தம்பி ஒய்ஃப் நாங்கள்.
சந்தோஷம்.
இவர் தம்பி என்ன ரொம்ப அவங்களுக்கு கூட பிறந்தவங்களாம் ரொம்ப உயிர் அவங்களுக்கு. ஃபேமிலி ஃபங்க்ஷன்னா எதுவும் மிஸ் பண்ண மாட்டாங்க. எதுவாக இருந்தாலும் வந்து கலந்துக்குவாங்க.
சரி சரி.
நாங்கள் போய் ஃபோன் பண்ணி கூப்பிட்டா கூட போதும், நல்லா வந்து கலந்துக்குவாங்க எல்லாமே. நேரில் தான் போய் கூப்பிடணும் அந்த மாதிரிலாம் இல்லை. நீங்கள் ஃபோன் பண்ணாவே போதுமா, நாங்கள் வந்துடுவோம் அப்படின்னு வந்து கலந்துக்குவாங்க. எங்கள் என்கேஜ்மெண்ட்டுக்கு, கல்யாணத்துக்கு எல்லாத்துக்குமே வந்திருக்காங்க மேடம். அது வரைக்கும் ஒரு சந்தோஷம் எங்களுக்கு எல்லாமே.
ஒன்றா கூட்டு குடும்பமாக வாழ்ந்தாங்க.
ஆமாம், கூட்டு குடும்பம் வாழ்ந்தாங்க.
இந்த வீடு கட்டி எத்தனை வருஷம் ஆகுதுங்க மேடம்?
இதுங்களா? 55 வருஷம் ஆயிட்டு. அதுக்கு முன்னாடி பழைய வீடு இருந்தது, எல்லாமே அந்த வீட்டில் தான் ஒன்றா தான் இருந்தாங்க.
இப்போ அவர் ஒரு நடிகர், எப்படி பொண்ணு கொடுத்தாங்க அந்த கதை தெரியுமா உங்களுக்கு? அந்த ஹிஸ்ட்ரி தெரியுமா?
ஒரு குடும்ப பெண்ணாக வேணும்னு பார்த்து அதனால வில்லேஜில் கட்டணுன்றதுக்காக.
எப்படி அவர் இங்கே எப்படி தேடி வந்தார்?
அது நம்ம ஹிஸ்ட்ரி நம்மளுக்கு தெரியாது.
அவர்
captain இந்த வீட்டுக்கு வந்திருக்காரா?
வந்திருக்காரு, நிறைய முறை வந்திருக்காங்க.
வந்து இங்கே தான் தங்குவார்?
இங்கே தான் தங்க வருங்க.
என்ன மாதிரி சாப்பாடு விரும்பி சாப்பிடுவார்?
நம்ம எது நம்ம சாப்பிட்றோமோ அதே மாதிரி தான் சாப்பிடுவாருங்க.
அதெல்லாம் பார்க்கறது இல்லை.
அவர் எதுவுமே கேட்க மாட்டார்.
நம்ம நார்மலாக நம்ம என்ன சொல்கிறோம், அவங்க நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதுதான் விருப்பப்பட்டு சாப்பிடுவார். இதுதான் வேணும் அப்படின்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டார்.
என்ன போட்டாலும்
என்ன இருந்தாலும் சாப்பிடுவார். அவர் பார்சாலிட்டி எதுவும் பார்க்க மாட்டார். காமனாக இருப்பார். நம்ம நார்மல் மிங்கிள் ஆவார். இப்போ ஆக்டரு கட்சியில் இருக்கும்.
நீங்களாம் ஃப்ரீயாக பேசலாம். அந்த மாதிரி
ஃப்ரீயாக பேசலாம். அதெல்லாம் நம்ம பசங்க கூட பக்கத்தில் கூப்பிட்டு உட்கார வச்சுக்குவார். என்ன படிக்கிறீங்க, என்ன சாப்பிட்றீங்க, என்ன பண்ணுறீங்க, என்ன உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, எதில் இருக்குது, சும்மா நார்மல் காமனாக பேசுவாங்க.
ம். எல்லாம் கேட்பார். ம்.
நார்மலாக ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்ட எப்படி பேசுவாங்களோ அப்படி தான் பேசுவாங்க.
சரி சரி சரி.
நாங்களும் வீட்டுக்கு போனால் நல்ல மரியாதை கொடுப்பாரு. கூட பக்கத்தில் வந்து உக்காருவார், நல்லா பேசிகிட்டு இருப்பார்.
ஆ.
எங்கள் பசங்க எல்லாருமே ஆண்டாள் அழகர் காலேஜில் தாங்க படித்தாங்க, captain காலேஜில்.
ம்.
எல்லாருக்கும் எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எல்லாருக்கும் எஜுகேஷன் ஃப்ரீ தாங்க.
ம்.
எந்த ஃபீஸும் எங்களுக்கு கேட்கறதில்ல, எல்லாமே ஃப்ரீயாக தான் படிச்சிருக்காங்க எங்கள் பசங்க.
ம். ம்.
அதுவும் இல்லாமல் வெளிநாட்டுக்கெல்லாம் அனுப்பிச்சிருக்காங்க படிக்க.
ஓ, அவங்களே அனுப்பி வச்சுருக்காங்களா?
அவங்களே அனுப்பிச்சிருக்காங்க, படிக்க வச்சு துபாய்க்கெல்லாம் அனுப்பிச்சிருக்காங்க.
Okay okay okay.
நைஸ், ரொம்ப நல்ல ஃபேமிலி, நல்லவங்க.
ஆ.
அவங்க எல்லா ஃபங்க்ஷனுக்கும் வந்து அட்டன் ஆவாங்க இங்கே. இப்போது பூஜைக்கு 4 வருஷத்துக்கு முன்னாடி கேப்டனே வந்து போனார் இங்கே. இதே வீட்டில் தான் வந்தார், தங்கியிருந்தார்.
ம். வந்தால் எவ்வளோ நாள் தங்குவாருமா அங்கே வீட்டுக்கு வந்தால்?
ஒன்லே 2 டேஸ் தான், 1 days or 2 days.
ம்.
இப்போ எலெக்ஷன் அப்பவும் வந்து போயிருந்தார்.
ம்.
வந்தாலும் ஃப்ரீயாக இருப்பார், எல்லார்கிட்டையும் நல்லா பேசிட்டு ஜாலியாக இருப்பார்.
ம். ம். வெளியே நிறைய கூட்டம் கூட்டிடுமா அவர் வந்தாக்க?
ஆமாம், கூட்டம் எல்லாம் கூட்டிடுவாங்க, ஊரில் இருக்கிற ஜனங்கள்லாம் வந்துடுவாங்க. எல்லாம் வந்து வெளியில் நிற்பாங்க. அவர் மேலே போயிட்டு கையாட்டிட்டு பேசிகிட்டு இருப்பார் நல்லா ஃப்ரீயாக. எல்லாம் ஃபேமிலி எல்லாம் ஒன்றா தான் இருப்பாங்க. எதனா ஃபங்க்ஷன் நடந்தால் இந்த வீட்டில் தான் எல்லோரும் ஜாலியாக இருப்பாங்க. சுதீஷ் சார் வருவார், மேடமு, பசங்க எல்லாருமே இங்கே தான் வந்திருப்பாங்க.
ஃபங்க்ஷனாக 100 பேர் 200 பேர் இருப்பாங்க வருவாங்க.
ஃபங்க்ஷன் எங்கள் ஃபேமிலியே கூட்டு ஃபேமிலி, குடும்பம் ஒரு ஆமாம்.
ம். உங்கள் குடும்பம், ஒரு குடும்பம் 200 பேர் இருப்பாங்க.
இந்த செம்பேடு கிராமத்தில் இந்த வீடு மட்டுமல்ல, பிரேமலதா குடும்பத்தாருக்கு சொந்தமான இன்னொரு வீடும் இருக்கிறது. அந்த வீட்டில் பிரேமலதாவின் இன்னொரு பெரியப்பா குடும்பத்தார் வசித்து வருகிறார்கள். இதுதான் அந்த வீடு. இவ்விரு வீடுகளுமே ஒரு பண்ணையார் வீடு போல, ஒரு ஜமீன்தார் வீடு போல பிரம்மாண்டமாக இருப்பதை கவனித்தீர்களா? இந்த இரண்டு வீடுகளிலுமே பிரேமலதா வளர்ந்திருக்கிறார். சரி, இப்பொழுது வீட்டின் உள்ளே போய் பிரேமலதாவின் சகோதரரையும், அதாவது அவருடைய பெரியப்பா மகனையும் குடும்பத்தாரையும் சந்தித்து பேசலாம்.
உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்கண்ணா.
ம் எங்கள் என்ன பேசணும்?
உங்கள் பேர் என்ன அந்த மாதிரி சொல்லுங்கள்.
ஆ, என் பேர் ரகு.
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 பிரேமலதா மேடமுக்கு நீங்கள் என்ன ஆகணும்?
பிரேமலதாவோட சித்தப்பா பொண்ணு பிரேமலதா.
உங்களோட சித்தப்பா பொண்ணு அவங்க.
சித்தப்பா பொண்ணு.
ஓ, உங்களோட அவங்களுக்கு வயசு அதிகமாக கம்மியா?
ஆ, வயசு அதிகம்.
ஓ, அவங்க தம்பி நீங்கள் அப்போ?
அண்ணா, நான் அண்ணன். அது அது சின்னது.
நீங்கள் அண்ணா, உங்கள் தங்கச்சி அவங்க.
ம் ம்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா. எப்படி இது பொண்ணு கேட்டு எப்படி வந்தாங்க, நீங்கள் எப்படி கொடுத்தீங்க?
அதுதான்.
அவரோட மனைவி நான் கீதா.
உங்கள் பேருமா?
எல்லாம் எங்கள் மாமனார் சொல்லி தான் தெரியும்.
ஆ, சொல்லுங்கள்.
அவர் வந்து இங்கே சுகர் மில்லில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அவங்க கண்ணைய நாயுடு அவர் பேர், ஓஎம்மாக இருந்தார்.
ம். ம். ம்.
எங்கள் மாமனார் பெரியவர்.
ஆ.
செகண்டு வந்து இங்கே இருக்காங்க, இன்னொருத்தர் இருக்கார்.
ம்.
மூணாவது அவர் வந்து சுகர் மில்லில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார்.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது இங்கே சென்னையில் வந்து அவர் மாதிரி பொண்ணு வேணும்னு கேட்கும்போது கடலூரில் பிரேமலதாவோட சிஸ்டர் ராதாவை கொடுத்துருக்காங்க. அவங்க மூலியமாக அக்கா வந்து கடலூரில் இருக்காங்க.
ஓ, பிரேமலதா மேடமோட அக்கா வந்து கடலூரில் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், அவங்க மூலியமாக தான் வந்து சொல்லி அப்புறமா கேட்டு வந்து பொண்ணை பார்த்தது எல்லாமே.
சரி. அவங்கள எப்படி கேப்டனுக்கு அவங்கள எப்படி தெரியும்?
கேப்டனோட யாரோ ஃப்ரெண்டு வந்து அவங்களுக்கு தெரியுமா, ஒரு ஏதோ போலீஸ் இன்ஸ்பெக்டர்னு சொன்னாங்க.
ம்.
அது மாதிரி யார் மூலியமாக தெரிஞ்சு தான் வந்ததாக சொல்ல சொன்னாங்க.
சொந்தம்.
கேப்டனோட ஃப்ரெண்டு வந்து அந்த பிரேமலதா மேடமோட அக்காவுக்கு தெரியுமாம்மா?
ஆ ஆ ஆமாம் ஆமாம், அவங்களுக்கு தெரிஞ்சு.
ஆமாம்,
அவங்க மூலமாக கேட்டு இந்த மாதிரி இங்கே இருக்காங்கன்னு வந்தாங்களா?
ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொன்னாங்க.
ரசிகர் மன்ற ராம வசந்த.
ரசிகர் மன்ற தலைவரா?
தலைவர்.
சொல்லுங்கண்ணா, வாங்கி சொல்லுங்கள். என்னது
చెప్పు చెప్పాలి చెప్పు.
ராவுத்தர் தான் மெயினாக அப்போல்லாம் இருந்ததுனால அவர் மூலியமாக எல்லாம் சொல்லி செஞ்சதாக சொன்னாங்க.
ஆமாம், ராவுத்தர் தான் மெயின்.
கொடுத்துட்டாங்க. ஜாதகங்கள்லாம் பார்த்தாங்களா?
ஜாதகம் அதெல்லாம் எப்படி முறையோ அதெல்லாம் பார்த்து தான் செஞ்சது.
எல்லாம் பார்த்தாங்க.
எந்த முறையும் அது நம்ம ஜாதகம் பார்க்காத பண்ண மாட்டாங்க.
சரி.
வில்லேஜில் தான் பொண்ணு வேணும், நல்ல கூட்டு குடும்பமாக நல்லா பெரிய ஃபேமிலியாக இருக்கணும்னு கேட்டாங்களா.
ம்.
பெரிய ஃபேமிலி, கூட்டு குடும்பம்,
ஆ
அப்போ அதுக்கு அவங்க சொன்னாங்களா, இது மாதிரி வந்து இப்படின்னு சொன்னதுனால அவங்க இங்கே வந்து பொண்ணை பார்த்து அவங்க பிடிச்சிருந்து செஞ்சுக்கினாங்க.
ஆ.
குடும்பம் தான் ஒரே மாதிரி.
இப்போவும் நாங்கள்லாம் ஜாயிண்ட்டாக தான் இருக்கோம், எல்லாமே கூட்டு குடும்பமாக தான் இருக்கிறோம் இப்போவும்.
ஓ, எவ்வளோ நாள்? ஆ.
இன்றைக்கும் தான் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
இப்போ அவர் கேப்டன் இல்லாமல் எங்கள் வீட்டிலலாம் எந்த ஃபங்க்ஷனும் நடக்காது. எல்லாமே அவங்க தான்.
ஓ,
எங்கள் பசங்களெல்லாம் படிக்க வச்சதும் அவங்க காலேஜில் தான்.
அவங்க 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 காலேஜ் தான்.
அப்படியா?
ஆமாம்,
ஆமாம், இன்றைக்கி எத்தனையோ பேர் அவங்க காலேஜ், எங்கள் ரிலேஷன் மொத்தமே அவங்க காலேஜ் இல்லைன்னா
ஆ
எல்லாம்
பிஇ படிச்சிருக்கிறதே ரொம்ப கஷ்டம்தான்.
ஆ
ரிலேஷனும் கிடையாது, எத்தனையோ பேர் படிக்க வச்சுருக்காங்க.
ஆ ஆமாம், அது மாதிரி வந்து எங்கள் பசங்களை எல்லாரையும் அவங்க தான் படிக்க வச்சாங்க.
ஆ. உங்களுக்கு எத்தனை பசங்கம்மா?
இப்போ எல்லாம் எங்களுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு.
ரெண்டு பேரும் அந்த காலேஜில் தான் படித்தாங்களா?
அவங்க காலேஜில் தான் படித்தாங்க.
நான் அந்த காலேஜில் படித்தேன்.
2 பேருக்கு அவங்க தான் முன்னாடி இருந்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க.
ம்.
அவங்க தலைமையில் தான் இந்த 3 குடும்பத்துலேயும் எல்லாமே நடக்கும். நாங்கள் எல்லாம் ஒத்துமையாக கூட்டு குடும்பமாக தான் இருக்கிறோம். இப்போ கூட அவங்க இல்லாத எதுவும் செய்யறதில்லை.
ஓ, சரி சரி.
எங்கேயும் வந்து குலதெய்வம் கோயில், முனீஸ்வரன் கோயில் காட்டினாங்க.
ம்.
அதுக்கும் அவர் தான் வந்து எல்லாமே
திரைப்படம் தான் அவர்
கேப்டனுக்கு
திருவிழா.
பண்ணார்.
வந்தாரா?
திரைப்படம்
ஆமாம் வந்தார். ஆமாம், அதே மாதிரி அந்த அக்காவும் அவங்க அங்கே அந்த சைடு அதே மாதிரி அவங்க குடும்பம் எல்லாத்தையும் அப்படி பார்ப்பாங்க.
ஓ. ஆ.
அதனால் நல்லா ஒத்தியமாக நல்லா.
உங்களுக்கு அவங்க அக்கா வராதுல்ல, நாத்தனார் தானே?
நாத்தனார் நாத்தனார்
எனக்கு நாத்தனார்.
ஆ.
நாத்தனார்.
ம்
அவங்க பிரேமலதா மேடம் இருக்காங்களேண்ணா, அவங்க எத்தனை பேர் கூட பிறந்தவங்க?
ம்.
அவங்க அப்பா அம்மா பேர் என்ன, அதெல்லாம் சொல்லுங்கண்ணா.
பிரேமலதா வந்து அப்பா அம்மா எல்சி கண்ணைய நாயுடு, அம்சவேணி.
ம். அம்மா பேர்? அம்மா பேர் அம்சவேணி. அப்போ பிரேமலதா மேடம் கூட பிறந்தவங்க எத்தனை பேர்?
3 பேர். ராதா, எல்கே சுதீஷ். அக்கா வந்து ராதா.
ஃபஸ்ட்டு ராதா, அடுத்து பிரேமலதா, அடுத்து சுதீஷ்.
ராதா, சுதீஷ்.
எல்கேசி. Okay okay.
ம்.
அவங்க வந்து கடலூரில் இருக்காங்க.
கடலூர் எல்லாம் சென்னையில் இருக்கிறாங்க. கடலூரில் கொடுத்தது செட்டில்டு வந்து சென்னை.
சென்னை. சரி சரி.
யார்?
பிரேமலதா மேடம் வந்து எத்தனை என்ன படித்தாங்க?
பிஏ.
எங்கே இங்கேயே எல்லாம் குடியாத்தத்துலேயே தான் படித்தாங்களா?
ஆஹா, ஆம்பூர் சுகர் மில்லில் படிச்சுட்டு காட்பாடி என்ன ஆக்சியம் காலேஜ்.
காட்பாடி இல்லையா?
இங்கே வந்து இங்கே +2 இங்கே படித்தது ஆம்பூர் சுகர் மில்லில்.
ஆம்பூர் சக்கரை மில்லில் +2 வரையும் அங்கே.
ஆ ஆ ஆமாம்.
அந்த சக்கரை மில்லுக்கு சொந்தமான ஸ்கூல் அது. இங்கே 1வதுலேருந்து 12வது வரையும் அங்கே ஆம்பூரில் தான்
ஆ
ஆம்பூரில் தான் படித்தாங்க.
படித்தாங்களா? ஓ.
ம்.
அப்புறம் காலேஜுக்கு இங்கே காட்பாடி வந்துட்டாங்க.
காட்பாடி.
அப்போ ஆம்பூர்லேருந்து இப்போ லீவுக்கு தான் இங்கே வீட்டுக்கு வருவாங்க இல்லையா?
லீவுக்கு தான் இங்கே ஒரு சண்டேனா வந்துடுவாங்க.
எப்பவுமே இங்கே தான் வருவாங்க. ம்
பிரேமலதா மேடமோட அப்பா அண்ணன் தம்பிங்க எத்தனை பேர்?
ஆமாம், 3 பேர்.
அந்த பேர்
எல்சி கிருஷ்ணசாமி நாயுடு எங்கள் அப்பா, பெரியவர்.
பெரியவர் அவர். ம் ம்.
ரெண்டாவது கோவிந்தசாமி நாயுடு, மூணாவது ஓஎம் பிரேமலதா அக்கா அப்பா.
அப்பா கண்ணையன்.
அப்பா அவர் தான் கண்ணைய நாயுடு.
கண்ணைய நாயுடு.
எல்லாமே விவசாய குடும்பம் தானே?
விவசாய குடும்பம் தான்.
பண்ணையார் மாதிரி ஒரு இதாக இருந்திருக்குது.
ஆமாம், எல்லா விவசாயம்.
வீடு நல்லா பெருசாக இதாக இருக்குது.
கரும்பு, நெல், இப்போ மாங்காய் தோப்பு, தேங்காய் தோப்பு எல்லாம் இருக்குது. இல்லாத ஒன்றும் கிடையாது.
விவசாய குடும்பம் தான்.
இந்த வீடு கூட அந்த காலத்து ஒரு பெரிய ஒரு ஜமீன்தார் வீடு இருக்கலாம், அப்படி இருக்கு பார்க்க.
63. 1963. அங்கே
கொடுங்க, அங்கே கொடுங்க.
அதில் வந்து இப்போ இவங்க அப்பா வந்து இவர் எங்கள் மாமனார் தான் வந்து பெரியவர் கிருஷ்ணசாமி நாயுடு.
ஆ.
கிருஷ்ணசாமி நாயுடு தலைவராக இருந்தார் 10 வருஷமாக இங்கே ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தார்.
ஓ, ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தாரா? இப்போ அவர் நீங்கள் சொந்தக்கார ஆனதுக்கு அவர் கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் நீங்கள் தேமுதிகவாக மாறி இருக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன கட்சியில் இருந்தீங்கண்ணா? நீங்கள் பொண்ணுக்கு அவருக்கு முன்னாடி,
அதுக்கு முன் டிஎம்கே தான் இருந்தேன்.
அதுக்கு முன்னாடி என்ன கட்சி
அதுக்கு முன் டிஎம்கே தான் நானும் கிளை செயல்றேன் இருந்தேன்.
இருந்தீங்க? ஓ, அதாவது முதல்ல திமுக, இப்போ மாறிட்டு இருக்கீங்க இல்லையா?
ஆமாம், மாமா கட்சி ஆரம்பிச்சு எந்த கட்சி கிடையாது நம்மளது.
அப்படியே தேமுதிகவாக மாறிட்டீங்க. ஓகே ஓகே.
captain வந்து வானத்தை போல படம் எடுத்தாங்கல்ல, அது வந்து இவங்க அண்ணன் தம்பிங்க பிரேமலதா அப்பா அவங்க 3 பேர் இருக்காங்கல்ல, அவங்க அப்படி அவ்வளோ பாசமாக இருப்பாங்க அந்த காலத்திலே.
ஆ ஆ. ம் ம்.
அதை பார்த்துட்டு இப்போ இவங்க இருக்க இவன் இந்த குடும்பத்தில் அப்படியே கூட்டு குடும்பமாக நாங்கள் எப்படி இருக்கிறோமோ அதெல்லாம் பார்த்துட்டு தான் அந்த வானத்தை போல படமே எடுத்தது. அந்த படத்தை பார்த்துட்டு வந்து எங்கள் ஊரில் எல்லோரும் அப்படியே சொல்லுவாங்க, உங்கள் ஃபேமிலியை பார்த்த மாதிரி இருக்குது அந்த படத்தை பார்த்தா, அதை வச்சு தான் படம் எடுத்திருக்காங்க அந்த அளவுக்கு ஃபேமிலி ஒத்தியமாக இருப்போம்.
அப்படியா? உங்களை வச்சு அப்படியே எடுத்துருக்கு. ஊர் மக்கள் பேசுவாங்களா?
ஆமாம், ஊர் மக்கள் பேசுவாங்க, எல்லாருக்குமே பிடிக்கும்.
சரிம்மா.
இந்த குடும்பம் தான் எல்லாத்துக்கும், இந்த ஊருக்கே வந்து எல்லாமே செய்கிறது இவங்க தான்.
ம்
தம்பிங்கன்னா அப்படி பிடிக்கும், தம்பிங்களுக்கு அண்ணான்னா அப்படி பிடிக்கும். அதே மாதிரி இவங்க இப்போ இவங்க வயிற்றுல பிறந்தவங்க அதே மாதிரி ஒத்தியமாக இருக்காங்க. இப்போ பிரேமலதா மேடம் இல்லைனாலும் சுதீஷ் அண்ணா இல்லைனாலும் எந்த ஒரு விஷயம் நடக்காது. அதில் சுதீஷ் அண்ணாலாம் ரொம்ப சொல்லணும்னா அவர் தான் ரொம்ப இது பண்ணுவார். எங்கள் வீட்டுக்காரர் கூட பிறந்த அண்ணா இருக்கார், அவரும் டெல்லியில் இருக்கார். அவங்க வீட்டில் எந்த ஃபங்க்ஷன் ஆனாலும் எங்கள் வீட்டில் எந்த ஃபங்க்ஷன் ஆனாலும் எது இருந்தாலும் சுதீஷ் அண்ணாக்கு முதல்ல ஒரு ஃபோன் போட்டு சொல்லிட்டா அவர் எல்லாருக்கும் மெசேஜ் அனுப்பிடுவார்.
ம்.
அதெல்லாம் முன்னாடி இருந்து செஞ்சு வச்சுடுவார் அவர். அதான் அவர் எல்லாம் இங்கே எல்லா விசேஷத்துக்கும் கோயிலுக்கெல்லாம் இங்கே காளியம்மா கோயில் கட்டணும், அப்போ அவங்க தான் டொனேஷன் பண்ணாங்க.
சொல்லுங்க.
எது இருந்தாலும் ஊரில் போய் பசங்க படிக்கிறதுக்கு எது ஸ்கூல் எதுக்காவது போய் கேட்டால் அவர் இல்லைன்னு சொல்ல மாட்டார்.
ம்
அவர் பார்வைக்கு போகிறதும் அவர் காதில் படுறதும் அவர் கண்டிப்பாக செஞ்சு முடிப்பார்.
ம்.
அந்த அளவுக்கு அவர் இது.
ஓகே.
அவர் எங்கள் வீட்டு மாப்பிள்ளை ஆனதுக்கு நாங்கள் புண்ணியம் பண்ணியிருக்கணும். அந்த அளவுக்கு அவர் நல்ல மனுஷன், சொல்ல முடியாது.
ஆ.
நாங்கள்லாம் போனால் கூட அவரே சாப்பிடும் போதெல்லாம் பக்கத்தில் இருந்து இது பண்ணுவார். அதில் எங்கள் மாமியார் வந்து அவங்க பிரேமலதா அம்மா, அம்சவேன் அம்மா, அந்த அம்மாவுக்கு அன்னபூர்ணினே பேர் வைக்கலாம்.
ம் ம்.
அந்த அளவுக்கு வந்து சாப்பாடு போட்டு தான் அனுப்புவாங்க. விடிய காத்தால 5 மணிக்கு போனாலுமே அவங்க வீட்டில் 5 மணிக்கு டிஃபன் போட்டு தான் அனுப்புவாங்க எல்லாரையுமே.
பா.
இப்பவும் வயசாகிடுச்சு அந்த அம்மாவுக்கு, 85 வயசு ஆகுது.
இப்போ எங்கே இருக்காங்கம்மா அவங்க?
இப்போ கூட சென்னையில் சாலிகிராமத்தில் இருக்காங்க, வடபழனியில் இருக்காங்க.
அவங்க பிரேமலதா அம்மா கூட இருக்காங்க, அவங்க மேடம் கூட இருக்காங்க.
ஆஹா இல்லை, அவங்க பக்கத்து பக்கத்து தெருவில் தான், சுதீஷ் வீட்டில், சுதீஷ் அண்ணா வீட்டில் இருக்காங்க, எங்கள் மச்சினார் வீட்டில் இருக்காங்க.
பக்கத்து பக்கத்து தெருவில். ஓஹோ, சரி சரி. ஆ ஆ
அந்த அம்மா அது மாதிரி தான். இப்போவும் அவங்க வீட்டுக்கு போனாக்கா யாரும் சாப்பிடாம வர முடியாது. விடிய காத்தாலும் கிளம்புனாலும் சாப்பாடு ஒரு தலையில போட்டு தான் அவங்க வீட்டில் சாப்பாடு போடுவாங்க.
ஆ ஆ
இங்கே நாங்கள் இங்கேருந்து போனால் அங்கே ஒரே குடும்பம், அங்கேருந்து இங்கே வந்தாலும் ஒரே குடும்பம் தான்.
ஆ.
நாங்கள் எல்லோரும் சேர்ந்து எல்லாம் ஒரே குடும்பமாக தான் இருக்கிறோம்.
சரி சரி சரி.
ம்.
அதே மாதிரி ஜோதி.
ம்.
எங்களுக்கெல்லாம் சந்தோஷம் அந்த அக்கா வந்து ஒரு இதில் போய் இந்த அளவுக்கு இதாக இருக்கிறது.
ம்.
அதெல்லாம் ரொம்ப இதுவாக இருக்குது. என்னன்னா இப்போ அவருக்கு உடம்பு சரியில்லைன்றது தான் ஒரு கஷ்டமே தவிர, கடவுள் என்னமோ சொல்லுவாங்களே, அது அள்ளி அள்ளி கொடுக்குறவங்களுக்கு இது மாதிரி அவரை பார்த்தாக்கா கடவுள் இருக்கிறான்றதே எங்களுக்கெல்லாம் டவுட்டாக இருக்குது. அந்த அளவுக்கு அவரெல்லாம் பண்ணியிருக்கிறாரு.
ம்.
எப்போ போனாலும் அவங்க வீட்டுக்கு நாங்கள் போனால் கூட பக்கத்துல எல்லாம் அந்த இது மாதிரி போட்டுட்டு ஒரு 300 200 பேர் சாப்பாடு சாப்பிட்டுட்டே இருப்பாங்க.
ம். ம். ம்.
அவங்க வீட்டில் அடுப்பு எரிஞ்சிட்டே தான் இருக்கும்.
ஓ!
சொல்கிறதுக்கு அது எல்லாம் எங்களுக்கு பெருமையாக இருக்குது. நல்லா இருக்கணும், கேப்டன் சரியாகி வரணும். அவங்க ரெண்டு பேரும் மறுபடியும் வந்து எங்கள் குடும்பத்துலலாம் வந்து அவங்க ரெண்டு பேரும் ஜதையாக எல்லாத்தையும் நடத்தி கொடுக்கணும். அதுதான் எங்களோட வேண்டுதல், எங்களோட ஆசையும் அதுதான். நான் எங்கள் பசங்கள்லாம் இன்றைக்கி பிஇ படிச்சுட்டு இன்றைக்கி துபாயில் எங்கள் பசங்க, என் பையனும் எங்கள் பொண்ணு இருக்காங்கன்னா அதுக்கு காரணம் அவங்க தான். அவர் சுதீஷ் அண்ணாவும் ரொம்ப இதுவாக இருப்பார்.
தேங்க்ஸ்மா. ம்.
அவர் நல்லா ஹெல்ப் பண்ணுவார்.
அவர் நல்லா ஹெல்ப் பண்ணுவார். நாங்கள் சுதீஷ் அண்ணா கிட்ட சொல்லிவிடுவோம், அவர் கேப்டனுக்கு சொல்லிவிடுவார், முடிச்சிடுவாங்க, அவ்வளோதான். ஒரே வார்த்தை தான் ஃபோன் போட்டு எங்களுக்கு இது வேணும், இதை செய்யணும், இதை சொல்லிவிடுவோம், அவ்வளோதான். ரொம்பலாம் சொல்ல மாட்டோம். ஊரில் ஏதாவது என்ன வேணும் என்ன செய்யணும்னு கேட்பாங்க.
ம்.
நாங்களும் ஏதாவது எங்களால் முடிய சொல்கிறத செய்வோம், ஆனால் வந்து செஞ்சிடுவாங்க. யார் ஸ்கூலில் கட்டுறதா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் போவாங்க. எல்லாம் ஊரில் 4 பேர் போவாங்க, போய் டொனேஷன் எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க, நல்லா பண்ணுவாங்க. அவங்களால இன்றைக்கி வந்து எங்கள் எத்தனையோ குடும்பங்க நல்லா இருக்காங்கன்னு சொல்லணும், அவ்வளோதான்.
சரிங்க. Thanks.
சொந்தக்காரங்க நாங்களே, தமிழ்நாடே இருக்குது, உலகமே இருக்குது, அவரால் நல்லா இருக்கிறவங்க. ஆனால் எங்கள் குடும்பம் வந்து இன்றைக்கி எங்கள் பசங்க, ஏன்னா நம்ம தலைமுறை இல்லை, எங்கள் பசங்க தலைமுறையெல்லாம் நல்லா இருக்கணும்னா அவர் கடங்கால் நல்லா பேச போட்டார் கேப்டன். அதனால பசங்கள்லாம் நல்லா இருப்பாங்க.
முன்ன வெகுல நிற்கிறாங்க, நீங்கள் வெகுலன்னா நான் வந்து வெகுல நிற்பேன்.
அப்படியே சொல்லுவார்.
வாய்க்கிட்ட வச்சு ரசிகரை பார்த்து சொல்லுவாரா?
நான் ரசிகர் பார்த்து நானும் வெகுல வந்து நிற்பேன், அது நீங்கள்லாம் வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அவ்வளோ.
ம். ம். ம்.
ஃபஸ்ட்டு சாப்பாடு அரேஞ்ச் பண்ண சொல்லுவார். யார் எந்த ஃபங்க்ஷன் நடத்தினாலும் எல்லாருக்கும் சாப்பாடு அரேஞ்ச் பண்ணிவிடுங்க நல்லான்னு சொல்லுவார்.
ம்.
அரசியல் ஒரு பக்கம் தான், அது மாதிரி ஒரு ஆள் நம்ம பார்க்க முடியாது.
இவங்க 3 பேருக்கு அப்பா, பிரேமலதா தாத்தா.
பிரேமலதா விஜயகாந்தோட தாத்தா இவர், அதாவது அவங்களோட அப்பாவோட அப்பா. இந்த படத்தில் அம்புக்குறி காட்டுதில்ல, அவங்க தான் பிரேமலதாவோட அம்மா.
பிரேமலதா மேடமுக்கு நீங்கள் என்ன ஆகணும்?
வணக்கம். பிரேமலதா மேடத்துக்கு நான் வந்து மாமா பையன் முறை வேணும்.
மாமா. இது வந்து அவரோட மாமனார் ஊர். இங்கே வந்து அவர் எப்படி நடந்துப்பார்? எப்படி எல்லாரோடையும் நல்லா
இங்கே அவர் ரெண்டு அப்படின்னு ஃபஸ்ட்டு டைம் வரும்போது மெத்த மேலே மாடியில் இருந்து பேசினார்.
ம். ம்.
நீங்கள் போங்க, நான் தான் எல்லாம் பார்த்துட்டுமில்ல அப்படின்னு எல்லோரையும் ரெக்வஸ்ட் பண்ணி சாப்பிட்டுட்டு போக சொன்னார்.
ம்.